Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் 500 மாணவ மாணவிகளை கொண்டு 100 நிமிடம் 600 நொடிகள் நங்குச சுற்றுதல் மற்றும் சிலம்பு சுற்றுதல் உலக சாதனை. காஞ்சிபுரம் ரயில்வே ரோடில் உள்ள அறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டுத் திடலில் இன்று காலை 8:30 மணியளவில் Phoenix judo Rio karate do association of India PKM Phoenix silampam association of India master K. Murali ஏற்பாட்டில் 4 வயது முதல் 21 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் 60 வயது வரை உள்ள மாஸ்டர்கள் என 500 நபர்கள் கலந்து கொண்டு 100 நிமிடம் 600 நொடிகள் இடைவிடாது தொடர்ந்து நங்குசா மற்றும் silampam சுற்றி international pride book of world records உலக சாதனை நிகழ்த்தி காட்டினர். இந்த உலக சாதனை நிகழ்வில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் international pride book of world records நிறுவனர் மற்றும் பண்பாட்டு இயக்குனர் grand master AMP doctor Pradeep Chandradas, அவரது குழுவினர், வழக்கறிஞர் S. Suresh, P. Kumar, K. Sivakumar, T. Srinivasan, M. Vignesh, P. Raghubalan, V. Prabhu மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் Balachander, mister India body builder Allah Basha மற்றும் கராத்தே மாஸ்டர்கள், silampam மாஸ்டர்களான கியோஷி, we. Anandan, Shihan, G. Sridhar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் இந்த உலக சாதனையை காண வந்திருந்த பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கைத்தட்டி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.